அந்த என்கொயரி கமிஷனோட செயல்பாடில் மட்டும் எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்து என்னென்னா, என்கொயரி கமிஷனை இரவே போட்டுடுறாங்க. ஆனால் அந்த அம்மா அடுத்த நாள் 12 மணி நேரம் 18 மணி நேரத்துக்குள்ளே அருணா ஜெகதீசன் நீதிபதி அங்கே போய் நிற்கிறாங்க. யூஸ்வலாக ஜிஓ போடுவாங்க, பப்ளிக் டொமைனில் வரும், அலுவலகம் காட்டப்படும் என்கொயரி கமிஷனுக்கு, யார் வேணால் கருத்துக்களை தெரிவிக்கலாம். அந்த செட்டப், அந்த ஃபார்மாலிட்டிஸ் முடியறதுக்கு 3-4 நாள் ஆகும். அதுக்கு பிறகு தான் இன்ஸ்பெக்ஷனுக்கு ஜட்ஜு போவாங்க.
களத்துக்கு போவாங்க.
இவர் நீதிபதி அருணா ஜெகதீசன் காலையில் 12:30 மணிக்கு, அதாவது சம்பவம் நடந்த 18 மணி நேரத்தில் அவர் அங்கே போகிறார். இது வந்து விமர்சனத்துக்கு உள்ளானது. பட் இது ஒன்றும் கிரிமினல் குற்றமோ அல்லது வந்து இதன் மூலமாக அரசு வந்து இதில் குளிர் காய்தனோ, அரசுக்கு இதில் உள்நோக்கம் இருக்கணும் நம்ம சொல்ல முடியாது. இந்த மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க, சேலத்தில் ஒரு மருத்துவ மாநாடு நடந்துக்கிட்டு இருந்திருக்கு அந்த பீரியடில், சனி ஞாயிறில் நினைக்கிறேன், அல்லது சனிக்கிழமை 200 மருத்துவர்கள் வந்து அங்கே வந்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தோன்னா உடனடியாக அவர்கள் தெரிவிக்கப்படுகிறார்கள். இன்னொன்று போஸ்ட்மார்ட்டம். போஸ்ட்மார்ட்டம் வந்து மாலை 6 மணிலேருந்து காலை 6 மணி வரைக்கும் செய்யக்கூடாதுன்னு ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அது சுப்ரீம் கோர்ட்டும் அப்பீல்டு பண்ணிச்சு. ஆனால் அதுலேயே விதிவிலக்கு என்னென்னா, அசாதாரணமான சூழ்நிலைகளில் நீங்கள் செய்யலாம், சிறப்பு அனுமதி வாங்கின்ற கோர்ட்டுக்கிட்டேருந்தோ அல்லது வந்து கலெக்டர்கிட்டேருந்தோ வாங்கி. எத்தனை டேபிள் இருந்ததுன்னு ஜட்ஜு கேட்குறாரு. 4 மணி நேரத்தில் 30 போஸ்ட்மார்ட்டம் எப்படி பண்ணீங்க? மேன் பவர் எங்கே வந்துன்னா வெளி மாவட்டங்கள்லேருந்து டாக்டர்ஸு, இந்த கான்ஃபரன்ஸ்லேருந்து வந்தவங்க. ப்ளஸ் எத்தனை டேபிள் இருக்குன்னா 2 டேபிள் தான் போது, அது மட்டும் இல்லை, நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து லாஜிக்கலி நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களாக தான் இருக்குது.
மோரோவர் இவங்க மிட் நைட்டே கொடுத்த மாதிரி சொல்றாங்க. அப்படி மிட் நைட்டே எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் எடுத்து குடிக்கல.
காலையிலேயே கொடுத்துட்டாங்க பாடிஸாக.
ஆமா.
அதில் என்ன சொல்கிறாங்க, உறவினர்களுடைய வேண்டுகோளுக்கு அடிப்படையில் தான் நாங்கள் கொடுத்தோம். ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, நான் போகல ஸ்பாட்டுக்கு, பட் அங்கே போய்விட்டு வந்த பத்திரிகையாளர் நண்பர்கள் சொன்னது என்னென்னா,